நீங்க பைபிள் படிச்சீங்கன்னா உங்க பிள்ளை பைபிள் படிக்கும். நீங்க பிரேயர் பண்றதை பார்க்கிற உங்க பிள்ளைகள் என்ன செய்வாங்க? எல்லாம் பிரேயர் பண்ணுவாங்க. அப்பா எப்படி பேக் சைடில் கை கட்டிட்டு நடந்து போறாரோ அதே மாதிரி பிள்ளை என்ன செய்துட்டு இருக்கும்? கையை கட்டிட்டு நடந்து போற மாதிரி போட்டிருக்கும். அதுல போட்டிருப்பாங்க no need for D N A test அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு டிஎன்ஏ டெஸ்டே என்ன தேவையே இல்லைன்னு. அதே போலத்தான் நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அதையே உங்களுடைய பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? ஃபாலோ பண்ணுவாங்க. எனக்கு என் தாய் கற்றுக் கொடுத்தது என்னன்னா, வசனம் படிச்சாதான் சாப்பாடு. மே மாச லீவ்னா ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் படிக்கணும். எங்க அம்மா நாலு நாள்ல முழு வேதாகமத்தையும் படிச்சு முடிச்சாங்க. அதே மாதிரி நானும் நாலு நாள்ல முழு வேதாகமத்தை படித்து முடித்திருக்கிறேன். இதெல்லாம் என்னன்னா நம்முடைய அம்மா என்ன பண்ணுவாங்களோ அதை தான் நம்ம என்ன செய்யறோம், அந்த வாஞ்சி வரும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் கூட என்ன செய்யணும்? வேதத்தை அதிகமாய் வாசித்து பிள்ளைகளுக்கு அதிகமா என்ன செய்ய வேண்டும்? கற்றுக் கொடுக்க வேண்டும். நீ என் வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். அப்ப அதுக்கு ஆப்போசிட், நீங்கள் என் வேதத்தை நினைவாயிருந்தால் நான் உங்கள் பிள்ளைகள் பேரில் நினைவாயிருப்பேன். அப்ப நீங்க வேதத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை என்ன செய்வார்? நினைவுக்கு வருவார். நமக்கு ஒண்ணு வந்தா கூட நம்ம என்ன செய்துக்குவோம்? தாங்கிக்குவோம். நம்ம பிள்ளைக்கு ஒண்ணு வந்தா நம்மளால என்ன செய்ய முடியாது? தாங்கவே முடியாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நமக்கு கிடைத்திருக்கிற இந்த கிருபையின் காலத்திலே இந்த நாட்களை நம்ம என்ன செய்யணும்னா சரியாய் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் வேத வசனம் கிடைக்க கூடாத பஞ்ச காலங்கள் கடைசி காலங்களில் என்ன செய்ய போகிறது? வரப்போகிறது. அதற்கு முன்பதாக நாம் அதிகமாக என்ன செய்ய வேண்டும்? வேத வசனத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அன்பு கூற வேண்டும். பாரபட்சம் காட்டக்கூடாது. இது அம்மா பிள்ளை, இது அப்பா பிள்ளைன்ற பார்ஷியாலிட்டி இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பாரபட்சம் என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. கண்டிப்போடு பிள்ளைகளை நடத்த வேண்டும். அதே நேரத்துல கோபம் மூட்டக்கூடாது. கண்டிப்புனா மத்தவங்க முன்னாடி பண்ணக்கூடாது. எதற்காக நாம் பிள்ளைகளை கண்டிக்கிறோம் என்பது என்ன செய்ய வேண்டும்? பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டும். பாருங்க, இந்த சின்ன பிள்ளைங்க டயரை உருட்டி விளையாடுவாங்க. அப்படி உருட்டிட்டே போகும்போது கொஞ்சம் அப்படி சாயும் போது ஒரு சின்ன அடி அடிப்பாங்க. இந்த பக்கம் சாயும் போது என்ன செய்வாங்க? இன்னொரு அடி அடிப்பாங்க. அது எப்படி அடிக்கணும்? ஃபாஸ்டா அடிச்சா கீழே விழுந்துடும். லைட்டா என்ன செய்யணும்? தட்டி கொடுத்து நம்முடைய பிள்ளைகளை கொண்டு போக வேண்டும். கடைசி குறிப்பு, வாக்கு தத்தத்தை பிடித்து நம்ம என்ன செய்யணும்னா ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் தூரத்திலிருந்து வரவழைக்கிற சந்ததிக்கும் அது உண்டாயிருக்க கடவுது. எங்க அம்மாவை ஜெபிக்கிற ஒரு வசனம், நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சியோன் பர்வதத்திலே வாசமாயிருக்கிற சேனைகளின் தேவனாகிய கர்த்தராலே அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் இருக்கும். அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும். அவர்களை காண்கிற யாவரும் அவர்